கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இளங்கலை மற்றும் முதுகலை பாடப்பிரிவுகளில் ஐநூற்றி மூன்று மாணவிகள் பட்டங்களை பெற்றனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் முப்பத்தி மூன்றாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் பாரதியார் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் ஆர் ராஜவேல் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் மத்தியில் கூறியதாவது: நாட்டின் எதிர்காலம் இளைய தலைமுறை சிந்திக்க தூண்டுவதோடு சமூகத்தில் நிலவும் சிக்கல்களுக்கு தீர்வு காணவும் உயர்கல்வி மற்றும் ஆய்வுகளில் மாணவிகள் ஆர்வத்துடன் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்றார். கல்வி என்பது நமக்கு மட்டுமல்லாமல் பிறருக்கும் பயன் தரும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் கூறினார். மேலும் தமிழ்நாட்டில் உயர்கல்வி உதவி செய்யும் திட்டங்கள் பற்றி எடுத்துரைத்து கல்வி சிறகுகளால் மாணவிகள் வளம் வர வேண்டும் என்றும் வாழ்த்தினார். இந்த பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ராமகிருஷ்ணன் தலைமை தாங்கி மாணவர்கள் மத்தியில் கூறியதாவது: மாணவிகள் தொடர் உழைப்பின் காரணமாக இன்று பெற்றுள்ள இந்த பட்டம் இனி வரும் காலங்களில் உங்களின் வளர்ச்சிக்கு உதவும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் இரண்டு தங்கப்பதக்கம் உள்பட பல்கலைக்கழக அளவில் பதிமூன்று சிறப்பிடங்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு அதற்கான சான்றிதழ்களுடன் இளநிலை மற்றும் முதுநிலை பிரிவுகளில் ஐநூற்றி மூன்று மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கினார். தொடர்ந்து அனைவரையும் கல்லூரியின் முதல்வர் சித்ரா நன்றி கூறி விழாவை நிறைவு செய்தார்.